நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அரசியலில் கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக நம்ம பத்திரிகை துறையில் பயணித்திருக்கும் அரசியலை பற்றி அத்தனை அனுபவம் ஓரளவு நமக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் எந்த வகையிலும் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். இதுவரையிலும் அடைந்த மன உளைச்சலுக்கெல்லாம் அந்த காயங்களுக்கெல்லாம் மருந்து போடுகிற வகையில் அம்மையார் சின்னம்மா அவர்கள் நிச்சயமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டு கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். ஏனென்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமியை நம்பிதான் சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் பதவியை ஒப்படைத்து விட்டு போனார். பிறகு சின்னம்மா அவர்களே கட்சியை விட்டு நீக்கக்கூடிய ஒரு போக்குகளை எடப்பாடி பழனிசாமி செய்ததுக்கான காரணம் அவருக்கான பதவி ஆசை, தான் இந்த பதவியில் நிரந்தரமாக இருக்க வேண்டும், இந்த பதவி தனக்குன்னே பிறந்தது அப்படிங்கிறது மாதிரி நினச்சி பல்வேறு சதித்திட்டங்களை செய்வதற்கு முன்பாக அவர் யாரோட துணையோடைய சின்னம்மா அவர்களை கட்சியிலிருந்து நீக்கம் செய்யக்கூடிய ஒரு வேலைகளை செய்தார். அவருக்கு ஓபிஎஸும் ஏனோ அன்றைய காலகட்டத்தில் மதிமயங்கி கையெழுத்து போட்டார். அப்படித்தான் புகழேந்தி நீக்கினாங்க, அன்வர் ராஜாவை நீக்கினாங்க, ஒவ்வொருத்தரையும் நீக்கினாங்க. அப்போ இந்த நிலைமையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சின்னம்மா வந்து ஜெயிலேருந்து வர்றாங்க. வருகிற பொழுது 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆனால் ஒரே ஒரே போடா போட்டு இந்த அம்மா jeyalalaitha அம்மாவோட சமாதியை மூடிட்டு பராமரிப்பு பணி செய்கிறேன்னு சொல்லி சின்னம்மாவை அந்த சமாதிக்குள்ளே விடாமல் அப்படி ஒரு சதி திட்டமும் செஞ்சார். அதே போல் ஐயா அம்மையார் சின்னம்மா அவர்களுடைய கணவர் MN Natarajan ஐயா அவர்கள் இறந்தபோது அவருடைய இறப்புக்கு கூட ஒருவரும் போகக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தார். அப்படியான ஒவ்வொரு துரோகங்களையும் இவங்க பார்த்து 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 அவங்களுக்கு வந்து இதாகி போச்சு. எடப்பாடி பழனிசாமின்னா இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னொரு சிக்கலில் மாட்டியிருக்கார். கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாட்டியிருக்கார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா துரைமுருகனோட கூட்டணி, ஏவா வேலுவோட கூட்டணி, கே நேருவோட கூட்டணி, இப்படி எல்லா வகையான கூட்டணியாக இருந்து கொண்டு சின்னம்மா அவர்களை மட்டும் கட்சிக்குள்ளே சேர்க்க விடாமல் நீங்கள் இருங்க, உங்களுக்கு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த விதமான ஆபத்தும் வராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மூலமாக துரைமுருகன் எடப்பாடி பழனிசாமியோட மகன்கிட்ட மிதுன் அவர்கள்ட்ட பேசி ஏதோ ஒரு சமரசம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் அரசன் அன்றே கொள்வான் தெய்வன் மின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்து நீங்கள் வந்து அது எல்லாத்தையும் நீங்கள் மறைக்கணும்னு நினைச்சாலும் மேலே இருக்கிற ஆண்டவன் கண்களிலிருந்து பார்வையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்கள் எந்த ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்தீங்க, அதுக்கு உரிய பதவி கொடுத்து உங்களுக்கு அழகு பார்த்தாங்க சின்னம்மா அவர்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு துரோகம் செய்யக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார் அப்படின்னா அதற்கு முழு முதற் காரணமாக இருந்தவர்கள் உதயகுமார் போன்றவர்கள், செல்லூர் ராஜு அப்படிலாம் இருந்தார். ஆனால் இப்போ அவர் கொஞ்சம் மனம் மாறி கொஞ்சம் நடுநிலையாக பேசுகிறார். நடுநிலையாக பேசுனா அவருக்கு நல்லது. 2026 அவர் செல்லூர் ராஜு அவர் தொகுதிக்குள்ளே ஜெயிக்க முடியும். ராஜன் செல்லப்பாலாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக ராஜன் செல்லப்பா, உதயகுமார், இன்னும் பலர் இருக்கிறார், அவர்களெல்லாம் தோற்றே விடுவார்கள். அப்படியான தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. வறட்சி ஏற்பட்டிருக்கிறதோ இல்லையோ, புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அந்த புரட்சிகளுக்கு மத்தியில் உதயகுமார்லாம் தலை காட்டவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் சின்னம்மா கையில் கட்சி வந்துச்சுன்னா எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இவர் வந்து அங்கே போய் நிற்பார். ஆனாலும் கூட எல்லாத்தையும் மன்னிச்சு எல்லாத்தையும் அரவணைச்சிக்கக்கூடிய ஒரு பக்குவம் உடையவர்கள் தான் சின்னம்மா அவர்கள். ஏனென்று சொன்னால் அம்மா jeyalalaitha அம்மாவை வந்து 30 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்தவங்க தான் சின்னம்மா. எம்.என். நடராஜன் ஐயா அவர்களும் அப்படித்தான். மக்கள் நல கூட்டணி என்று 2016 ஒன்றை உருவாக்காமல் இருந்திருந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காது. எடப்பாடி பழனிசாமியும் சின்னம்மா வந்து முதலமைச்சராக உட்கார வச்சிருக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கியது எம்.என். நடராஜன் அவர்கள். அப்படி அவர்கள் குடும்பம் எந்த அளவுக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சொத்து காசு பணங்கிறாங்க. யாருக்கிட்டங்க காசு இல்லை, யாருக்கிட்டங்க பணம் இல்லை, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை மீட்டெடுத்து 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரக்கூடிய பொறுப்பு சின்னம்மாவுக்கு இருக்குது. அந்த பொறுப்பை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அவர் கையில், சின்னம்மா அவருடைய கையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற பட்சத்தை நிச்சயமாக சிறுபான்மை ஓட்டுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 7-8% ஓட்டு கிடைக்கும். அது பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்க, வைக்கலனாலும் கூட வச்சா 2% குறையும், வைக்கலாம் 2% குறையாது. மொத்தத்தில் 7-8% ஓட்டு கட்டாயம் வந்துடும். ஏன்னா சின்னம்மா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக கூட்டணிக்கு ஓடோடி வருவார்கள். இன்னும் சொல்ல போனால் கூட்டணியே இல்லைன்னாலும் 234 தொகுதியிலையும் தனித்து போட்டியிட்டு கூட 200 தொகுதியை வெற்றி பெறுவதற்கான அந்த வலிமையும் ஆற்றலும் அந்த ஆளுமையும் சின்னம்மா அவர்களிடத்தில் இருக்குது. இதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சுகிறது. எதற்காக அஞ்சுகிறது? இந்த அம்மா கையில் கட்சி போனுச்சுன்னா நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு 10-15 வருஷத்துக்கு எந்திரிக்க விடாமல் அடி அடி அடின்னு அடிப்பாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கண்ணை காமிச்சு நீ முண்டுனியன்னா கொடநாடு கேஸில் தூக்கி உள்ளே போட்டுருவோம். ஆனால் சின்னம்மா வந்து ஒரு உத்தரவாதம் கொடுப்பாங்க, ஐயா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்னை கட்சியில் பொதுச் செயலாளராக அது பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ சொல்லியும் கூட எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட மனசு ஒத்து வரல. ஒத்து வரவில்லை என்றாலும் கூட அவரை ஒதுக்கியாவது அம்மாவை வந்து சின்னம்மாவை கொண்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைமைக்கு சில சூழல்கள்லாம் ஏற்பட்டு வருகிறது. நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது. நான் சின்னம்மாவுக்கு ஆதரவாகவும் அதே போல் எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகம், திமுக செய்த துரோகம், இப்படியான எல்லா துரோகத்தையும் நம்ம செய்தியாக வெளியிடலாமே ஒழிய சில விஷயங்கள் இருக்கிறது அதை நான் சொல்ல முடியாது. நேரம் வரும்போது தான் நம்ம சொல்ல முடியும். ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் ரொம்ப வேதனையாக விற்கி தலைகுனியர் எனக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறாங்கன்னா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி காரணம். முழுக்க முழுக்க துரைமுருகனோட என்ன கொல்லைப்புற வழியாக கூட்டணி வைத்துக்கொண்டு, கே நேருவோட கொல்லைப்புற வழியாக கூட்டணி வைத்துக்கொண்டு, ஏவா வேலுவோடு கொல்லைப்புற வழியாக கூட்டணி வைத்துக்கொண்டு, அப்படியான ஒரு நிலைப்பாடுகளில் எடப்பாடி பழனிசாமி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கிட்டத்தட்ட அடகு வைத்து விட்டார். அடகு வைத்ததை மீட்கக்கூடிய ஒரு பொறுப்பும் ஆளுமையும் வலிமையும் வல்லமையும் யாருக்கிட்ட இருக்குன்னா அது அம்மையார் சின்னம்மா அவர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும், வேறு யாராலும் அது சாத்தியம் இல்லை. அதனால் இப்போ நான் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்டியை வந்து பீரோல்லே மடித்து வச்சுருக்கேன். சின்னம்மா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகிற பொழுது தான் அந்த வேஷ்டியை எடுத்து நான் கட்டுவேன், அந்த துண்டை எடுத்து நான் போடுவேன். இல்லைன்னா அந்த வேஷ்டி அப்படியே பீரோல்லே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் யாருக்காவது இல்லாப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு ரோட்டில் போகிறவங்களுக்கு இந்த பண்ணு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட வேண்டியதான். ஏன்னா அந்த அதிமுக கரவேட்டியை நம்ம வந்து கட்டணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்காமல் விட்டு விடுவாரோ எடப்பாடி பழனிசாமி, அப்படியான சதியில் ஈடுபட்டு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடுவாரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் 2021 9 தொகுதிகளில் சேலம் மாவட்டத்தில் வெற்றி பெற்றதற்கான காரணம் வன்னியருக்கு 10.6% இடஒதுக்கீடு என்றால் அந்த வன்னியர் இன மக்களையும் ஏமாற்றி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அம்மையார் சின்னம்மா அவர்களிடத்தில் இந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போகாவிட்டால் ஏன்னா நிச்சயமாக அந்த வன்னியர் இன ஓட்டு மக்கள் வந்து 2026 அதிமுகவுக்கு ஓட்டு போடவே மாட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2% ஓட்டு கிடைக்கும். ஆனால் சேலம் மாவட்டத்தில் 9 தொகுதியில் 2021 அந்த 10.6% சொல்லி பொய்யா சொல்லி ஏமாற்றி வன்னியர் இன மக்களை சொல்லி ஏமாற்றி வெற்றி பெற வைத்தார்ல எடப்பாடி பழனிசாமி. இந்த 2026 ஏன்னா யாரையுமே சேர்க்க மாட்டேன் நான் தான் அப்படிங்கிற ஒரு சூழ்ச்சியில் எல்லாமே பண்ணி இருந்தாருன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அப்படி ஒரு சூழ்நிலை நடக்காது. சின்னம்மா வந்து நிச்சயமாக 2026 தேர்தலை சின்னம்மா அவருடைய தலைமையில் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் வரும். ஒருவேளை அப்படி நடக்கும்னு நீங்கள் இப்போ உங்களுடைய பாணியில் நினைச்சாலும் கூட சேலம் மாவட்டத்தில் 2 அல்லது 1 தொகுதியாக வெற்றி பெற முடியும், அதுக்கு மேலே வெற்றி பெற முடியாது. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற முடியுமானா அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. கோயம்புத்தூர்லேயும் அது மாதிரி தான். கோயம்புத்தூரில் 10 தொகுதியில் வந்து 2021 வெற்றி பெற்றாங்க. எஸ்பி வேலுமணி வந்து மிகப்பெரிய அளவுக்கு இது பண்ணார். அவர் ஆளுமையை நம்ம பாராட்டுறோம். ஆனாலும் கூட அவருடைய ஆளுமையெல்லாம் 2026 தோற்று போயிடும். அதாவது 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிஞ்சி மிஞ்சி போனால் கோயம்புத்தூரில் 10 தொகுதியில் ஒரு 8 தொகுதி வந்து தோல்வி அடைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி தான் ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதுமாக இப்படித்தான் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. திருச்சியில் பார்த்தீங்கன்னா சீனிவாசனா கார்த்திகேயனான்னு ஒரு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் ரெண்டு பேருக்குமே மாநகரத்தில் மாவட்ட செயலாளர் குணம் தகுதி இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் போட ஒன்றிய செயலாளர் கூட நான்லாம் பொதுச் செயலாளருங்கிற அந்த கட்சியில் அதிமுகவில் ஒரு ஒன்றிய செயலாளர் கூட ஓ நான் நினச்சா நான் தான் என் வேட்பாளர், மாவட்ட செயலர்லாம் என் கால் தூசிக்குச்சம்மா அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்கு. மாவட்ட செயலர்னா அவங்களுக்கு புரோட்டோக்கால் படி அவங்கள மதிக்கணும். இங்கே வந்து புரோட்டா திங்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி கைமீறி போயிருச்சு, எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இன்னொரு விஷயம், எஸ்பி வேலுமணிலேருந்து சி.வி. சண்முகத்துலேருந்து விஜயபாஸ்கர்லேருந்து தங்கமணிலேருந்து நத்தமசிவலேருந்து திண்டுக்கல் சீனிவாசன்லேருந்து எல்லாருமே உணர்ந்துட்டாங்க. ஒன்றில் 2026 ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அது எடப்பாடி பழனிசாமி தேர்தலை 2026 அவர் தலைமையில் தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஒருவேளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் நான் ஆட்சி அதிகாரத்துக்கே வர்றாருன்னு வைங்க, எஸ்பி வேலுமணிக்கு கதர்துறை அமைச்சர் கொடுத்துருவார், ஏன்னா சி.வி. சண்முகத்துக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கொடுத்துருவார், இவர் விஜயபாஸ்கருக்கு தமிழ் வழி கல்வித்துறை அமைச்சர்னு அதுன்னு கொடுத்துருவார். எல்லாத்துக்குமே டம்மியாக கொடுத்து தன்னுடைய பினாமிகளை எல்லாம் அமைச்சராக கொண்டு வரணுங்கிறது தான் அவருடைய திட்டம். அதுக்கடுத்து அதுக்கப்புறம் மாநிலங்களவை எம்பியாக எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனை கொண்டு வந்துட்டு, ஏன்னா மாநிலங்களவை எம்பியாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து துணை பொதுச் செயலாளராக கொண்டு வர்றதுக்கான திட்டம் இருக்குது. ஐயா, யார் சின்னம் வாங்கி கொடுத்த கட்சி? மாயத்தேவர் சின்னம் வாங்கி கொடுத்த சின்னம் அது இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு இவ்வளோ சதிவேலைகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி வன்மமாக செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை புறந்தள்ளி விட்டாவது நம்ம வந்து சின்னம்மா அவர்களை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கொண்டு வரணும்னு எஸ்பி வேலுமணிலேருந்து செங்கோட்டையன்லேருந்து எல்லாருமே நினச்சிக்கங்க. இல்லைன்னா நீங்களும் அரசியலில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவீங்க. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தகுதியான, ஆளுமையான, வலிமையான ஒரு தலைவியாக வரக்கூடிய அத்தனை தகுதியும் உடையவர் வந்து சின்னம்மா அவர்கள் தான். அதனால் விரைவிலேயே வந்து பிப்ரவரிக்குள்ளே சின்னம்மா வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்து விடுவார் அப்படிங்கிற ஒரு பெருத்த நம்பிக்கையோடு இருப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் அவருடைய விசுவாசிகளும் சின்னம்மாவினுடைய விசுவாசிகள் உலகம் பூரா எல்லா நாட்டிலும் இருக்காங்க, பல நாடுகளில் இருக்காங்க. எல்லாரும் மனம் தளராமல் இருங்கள். பிப்ரவரி மாதத்துக்குள்ளே தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்களே, பிப்ரவரி மாதத்துக்குள்ளே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சின்னம்மா கையில் வந்தே சேரும் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். நன்றி, வணக்கம்.